ஜப்பானோட Research Centre of Advanced Science and டெக்னாலஜிலிருந்து ஒரு Research பேப்பரை வெளியிடுறாங்க. இந்த Research பேப்பரானது ஒரு ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி நடந்த ரஷ்யா சைனா சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்வை மையப்படுத்தி அதன் மூலியமா இல்லைன்னா அது சம்பந்தப்பட்ட அடுக்கடுக்கான நிகழ்வுகள், இதோட பேட்டர்ன் எப்படி இருக்கு, இதனால ரஷ்யாவுக்கும் சைனாவுக்கும் என்ன நன்மைகள் விளையும், குறிப்பா அமெரிக்காவுக்கு இதுல என்ன சிக்கல் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மூன்று நாடுகளையும் தொடர்பு படுத்துற மாதிரி நிகழ்ந்த ஒரு சம்பவத்தோட அந்த மைய கருத்தை ஆராய்ஞ்சு அதனால ஏற்படக்கூடிய விளைவுகளை பத்தி டீடைல்டா ஒரு ரிப்போர்ட்டை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வெளியிட்டிருந்தாங்க. இப்போ அந்த ரிப்போர்ட்ல நடந்த விஷயங்கள் இல்ல அந்த ரிப்போர்ட்ல சொல்லப்பட்டிருக்க விஷயங்களானது வரப்போற காலங்கள்ல இந்த ரஷ்யாவும் சைனாவும் சேர்ந்து ஒருவேளை நாளைக்கு தாய்வான் மேல சைனா ஒரு இன்வேஷனை பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா எப்படி அமெரிக்காவோட கவனத்தை ரஷ்யாவும் சைனாவும் சேர்ந்து இந்த இடத்துல திசை திருப்புவாங்க. அது மட்டும் இல்லாம அமெரிக்காவுக்கு எதிராக சைனாவை இந்த இடத்துல கொண்டு வந்தது மூலயமா ரஷ்யா தன்னோட டெக்னாலஜிகள் சைனாவோட கைகளுக்கு போகிற மாதிரி ஒரு வாய்ப்பையும் உருவாக்கி கொடுத்துருக்காங்க. ரஷ்யாவோட முக்கியமான சில சென்சிட்டிவ் டேட்டாஸை தன்னையே அறியாம சீனாவோட கைகளில் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே சென்சிட்டிவான தகவல்களை இந்த ஒரு Research பேப்பர்ல வெளியே சொல்லியிருக்காங்க. அப்படி எந்த சம்பவத்தை இவங்க இந்த அளவுக்கு ரொம்பவே பெருசா பேசுறாங்க, உண்மையிலேயே இதுல இந்த அளவுக்கு விளைவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கான்னு சொல்லிட்டு பல கேள்விகள் நம்மளை சுத்தி இருக்கும். இது எல்லாத்துக்குமான பதிலா இந்த பதிவானது இருக்க போகுது. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham TP Trendings. July இருபத்தி நாலாம் தேதி உலக மீடியாஸ் பலதோட ஹெட்லைன்ல வந்த ஒரு சம்பவம் எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியல, இருந்தாலும் ஒரு தடவை நினைவு கூர்றேன். அமெரிக்காவுக்கு எதிராக அலாஸ்காவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சுக்கா ரீஜன்ல இருக்கிற அனாடிர் ஏர்பேஸ், ரஷ்யாவோட ரொம்பவே ஃபார் ஈஸ்டர்ன் சைடில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு மிலிட்டரி ஏர்பேஸ். அதில் ரஷ்யாவோட டியூ நைன்டி ஃபைவ் பாம்பர் விமானங்களும் சீனாவோட ஹெச் சிக்ஸ் பாம்பர் விமானங்களும் ஒரு மேரிடைம் பேட்ரோலிங் பணிகளில் இந்த இடத்துல அலாஸ்காவோட கடற்கரையை ஒட்டிய பகுதிகளில் ஈடுபட்டதாகவும் அதை உடனடியாக தடுக்கிறதுக்காக அமெரிக்காவோட நோரட் டிஃபென்ஸ் ஏஜென்சி இந்த இடத்துல அவங்களோட F thirty five fighter jets, அது மட்டும் இல்லாமல் எஃப் சிக்ஸ்டீன்ஸ், கனடாவோட சில ஃபைட்டர் ஜெட்ஸும் அந்த இடத்துக்கு விரைந்து அனுப்பப்பட்டு அதுக்கப்புறமா இல்லை இல்லை இன்டர்நேஷனல் ஏர்ஸ்பேஸ்க்குள்ளே தான் அவங்க இருக்கிறாங்க, இதனால அலாஸ்காவோட செக்யூரிட்டிக்கு எந்த ஒரு த்ரெட்டும் இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க பின்வாங்கி போனதுன்னு சொல்லிட்டு ஒரு பரபரப்பை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போன ஒரு சம்பவமா இது மாறி இருந்துச்சு. இதை இந்த அளவுக்கு பேச வச்சது காரணம் ரஷ்யாவோட ஒரு மிலிட்டரி பேஸ்ல ஃபாரின் விமானங்களை, ரஷ்யாவோட விமானங்கள் அல்லாத வேறு நாட்டோட விமானப்படைக்கு சொந்தமான விமானங்களை கொண்டு வந்து முக்கியமான சில ஆக்சஸை கொடுத்துருக்கிறது இதுதான் முதல் முறை. அதுலேயும் இந்த அனாடிர் ஏர்போர்ட்ன்றது ஹிஸ்டாரிக்கலி ரொம்பவே ஒரு முக்கியமான சிறப்பம்சம் வாய்ந்தது. அது மட்டும் இல்லாமல் சோவியத் ரஷ்யா காலகட்டத்தில் பயன்படுத்தப்பட்டு திரும்பவும் கொஞ்ச நாளாக பயன்படுத்தப்படாமல் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து பதிமூணு வருஷங்களாக இதை ரீபில்ட் பண்ணி அதில் நிறைய மாற்றங்களை கொண்டு வருதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ப்ராசஸ்க்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் முதல் முறையாக சர்வீஸ்க்கு வந்தது. இந்த அளவுக்கு இது ஏன் ரொம்ப முக்கியம்னு பார்த்தோன்னா, அலாஸ்கா இருக்குல்ல, அலாஸ்காவை கவுண்டர் பண்ணுறதுக்காக இல்லை அலாஸ்காவை மையப்படுத்தி சோவியத் ரஷ்யாவால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இதுக்கான திட்டங்களானது பெரிய அளவில் தொடங்கப்படுது. அப்போதைக்கு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் பிளஸ் ஏர்பேஸாக இதை வடிவமைச்சு கட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இந்த சோவியத் யூனியனோட வீழ்ச்சிக்கு அப்புறமா இந்த ஒரு ஏர்பேஸ் விமானப்படைக்கு சொந்தமான இந்த விமானப்படை தளம்ன்றது பராமரிப்பு சரியாக பண்ண முடியாமல், ஏன்னா இந்த சோவியத் ரஷ்யா உடஞ்சதுக்கு அப்புறமா ரஷ்யா கிட்ட பெருசாக எந்த ஒரு எக்கானமியும் இல்லை. அவங்களோட செலவுகளை அவங்களோட எக்கானமியை சீர்படுத்தி கொண்டு வரதுக்கே அவங்களுக்கு நடைமுறை சிக்கல்கள் நிறைய இருந்துச்சு. சோவியத் ரஷ்யா உடஞ்சு நிறைய நாடுகள் பிரிஞ்சதுக்கப்புறம் ரஷ்யா மேலே ஒரு பெரிய பிரச்சனை தான் இருந்துச்சு. இப்போ இந்த இடத்துல நம்மளால எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு இதுல எந்த விதமான பெரிய ஆப்ரேஷன்ஸ் இல்லை இதை பயன்படுத்துறதுக்கு எந்த விதமான நடவடிக்கைகளும் ரஷ்யாவால் எடுக்கப்படலை. முதல் முறையா ரெண்டாயிரத்தி மூணுல இதோட சிக்னிஃபிகன்ஸ்ன்றது உணரப்படுது. ஏன்னா அலாஸ்காவை இப்போ ரஷ்யாவில இருந்து ஒரு மிசைலை லான்ச் பண்றோம்னு வைங்க, இந்த ஏர்பேஸோட முக்கியத்துவத்தை நான் சொல்றேன். அது அமெரிக்காவோட ஏர்ஸ்பேஸ்க்குள்ள என்டர் ஆகிறதுக்கு மேக்ஸிமம் பார்த்தோன்னா அதோட டேக் ஆஃப் டிஸ்டன்ஸை பொறுத்து ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் அதோட லான்ச்சை டிடெக்ட் பண்ணி அதோட டெர்மினல் ஃபேஸ்க்கு போகிறதுன்னு சொல்லிட்டு அந்த வேல்யூன்றது, அந்த டைம் வேல்யூன்றது அமெரிக்காவுக்கு அதிகமாக கிடைக்கும். ஆனால் இந்த அனாடிர் ஏர்பேஸ்லேருந்து ஒரு ஏர்கிராஃப்டை நம்ம லான்ச் பண்ணி அதுலேருந்து ஒரு மிசைலை லான்ச் பண்ணால் வெறும் நூற்றி ஐம்பது செகண்டுக்குள்ள, மேக்ஸிமம் நான் சொல்கிறது அந்த நூற்றி ஐம்பது செகண்டுக்குள்ள அமெரிக்காவோட ஏர்ஸ்பேஸ்க்குள்ள அந்த ஏவுகணைகளால் நுழைய முடியும். ஸோ பதினஞ்சு நிமிஷம் வெறும் நூற்றி ஐம்பது செகண்ட், அதாவது ஒரு ரெண்டரை நிமிஷம்னு வச்சுக்கோங்களேன். பதினஞ்சு நிமிஷத்துக்கும் இந்த ரெண்டரை நிமிஷத்துக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம் இருக்கு. ஒரு முக்கியமான டைம்ல ஒரு ஏவுகணையை நம்ம செலுத்தணும்னா. ஸோ ஒரு பதினஞ்சு வருஷமா அதிக அளவிலான பராமரிப்பு பணிகள், சீரமைப்பு பணிகள்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல முதல் முறையா ஏற்கனவே இருந்த ஓடுதளங்கள் எல்லாம் புதுசா புனரமைக்கப்பட்டு ரொம்ப எக்ஸ்டெண்டட் ரேஞ்சில் அந்த விமான ஓடுதளத்தை விட ரொம்ப பெருசா கட்டி முதல் முறையா டியூ ஒன் சிக்ஸ்டிஸ் அமெரிக்காவுக்கு எதிராக ரஷ்யாவால் உருவாக்கப்பட்ட, இல்லைன்னா ரஷ்யாவோட ஃபிளாக்ஷிப் ஸ்ட்ராட்டஜிக் பாம்பர்ஸை கொண்டு வந்து இந்த இடத்துல தரையிறக்கிறதுக்கான முயற்சிகளை ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பண்றாங்க. இந்த பாம்பர்ஸை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பறக்கக்கூடிய ஒரு மிசைல் லான்ச் பேடுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா எம்டியாவே இதோட வெயிட்ன்றது நூத்தி பத்து டன். ஆனா இந்த அளவுக்கு இந்த விமான ஓடுதளத்தால தாங்க முடியுமான்றது அப்ப தெரியாதனால ரெண்டு விமானங்கள் ஏஞ்சல்ஸ் ஏர்பேஸ்ல இருந்து ஏழாயிரம் கிலோமீட்டர் டிராவல் பண்ணி இந்த அனாடிர் ஏர்பேஸ்க்கு வந்து அந்த இடத்துல பல மணி நேரம் வானத்திலேயே வட்டம் விட்டு எக்ஸ்ட்ரா ஃபியூல் எல்லாத்தையும் அவங்க பர்ன் அவுட் பண்ணதுக்கு அப்புறமா முதல் முறையா வெற்றிகரமா கீழே தரையிறங்குது. ஆனா இதோட அந்த டைம்ல அந்த மிஷன் நடந்து முடியல. ஏன்னா டேக் ஆஃப் ஆகுறது தான் இந்த இடத்துல ரொம்ப ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலா முக்கியமான விஷயம். இதோட ஒரு சிறப்பம்சம் என்னன்னா, இந்த பேஸோட ஒரு சிறப்பம்சம் என்னன்னா, இந்த பேஸுக்கு கீழே பல under ground missile storage sites ஆனது இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டர் சுற்றளவு வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளுக்கு முன்னாடியே சோவியத் ரஷ்யா இந்த இடத்த ரொம்பவும் பிளான் பண்ணி ஸ்ட்ராட்டஜிக்கலாக முக்கியன்றதுனால பல சுரங்கங்கள், பல அண்டர் கிரவுண்ட் மிசைல் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிஸை இந்த இடத்துல ரொம்பவே ஆழமான இடங்கள்ல கட்டி வச்சிருக்காங்க. இன்கேஸ் ஒரு நியூக்ளியர் ஸ்ட்ரைக்கால ரஷ்யாவோட பல இடங்கள் அழிக்கப்பட்டாலும் இந்த இடத்துக்கு, இந்த சக்குத்தா ரீஜனை சுற்றி எந்த ஒரு பிரச்சனையும் வராத அளவுக்கு ரொம்பவே ஹெவியாக ஸ்ட்ரக்சர்ஸ் மூலயமா ரெடி பண்ணி நியூக்ளியர் அட்டாக்கையும் தாக்கு பிடிக்கிற அளவுக்கு இந்த பகுதிகளை சுற்றி கட்டுமான பணிகளை அப்போவே அந்த காலத்திலே பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல இருந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வெயிட்ஸை எடுத்துக்கிட்டு திரும்பவும் அந்த ரெண்டு விமானங்களும் இந்த இடத்துல இருந்து டேக் ஆஃப் ஆகி பறக்குது. அதுக்கப்புறம் அந்த ரன்வேஸை இன்னமும் மாடர்னைசேஷன் பண்ணுறது, அந்த ரன்வேஸோட ஒட்டுமொத்த கேபிள் நெட்வொர்க்கை மாற்றுறதுன்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய பணிகளை ரஷ்யா பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா இந்த ஏர்பேஸ் ஆனது ஆக்டிவ் ஆக ஆரம்பிக்குது. ரிப்பீட்டடாக ஒரு சில எக்ஸசைஸில் இதை பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ ரஷ்யாவுக்கு இதன் மூலிமா என்ன ஸ்ட்ராட்டஜிக்கல் அட்வான்ஸ் இருக்குன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ சமீபத்தில் ஜூலை இருபத்தி நாலு, இந்த ஜூலை மாசத்துல ரஷ்யாவும் சைனாவும் சேர்ந்து ஒரு ட்ரில்ல ஈடுபடுறாங்க. இதில் முக்கியமாக பேசப்பட்ட ஒரு விஷயம்தான் இந்த ரஷ்யாவோட T U ninety five bombers, strategic பாம்பர்ஸும் சைனாவோட ஹெச் சிக்ஸ் ஸ்ட்ராட்டஜிக்கல் பாம்பர்ஸும் ஒன்றா சேர்ந்து இந்த ஏர்ஸ்பேஸ், அலாஸ்காவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்டர்நேஷ்னல் ஏர்ஸ்பேஸில் பறந்தது. இந்த ரெண்டு விமானங்களையும் பார்க்குறப்ப நிறைய பேருக்கு வந்து விஷுவலாக ஒரு கன்ஃபியூஷன் வரலாம். என்னடா இது, இதை பக்கத்து T U ninety five triple U ninety five மாதிரியே இருக்கே, அப்போ இதை ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணிட்டாங்களான்னு சொல்லிட்டு. அதெல்லாம் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுகளில் இருந்து சோவியத் ரஷ்யா கிட்ட இருந்து அஃபிஷியலாக லைசன்ஸ் வாங்கி இந்த விமானங்களை, ஸ்ட்ராட்டஜிக்கல் பாம்பர்ஸை சைனா அப்போதுலேருந்தே உருவாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போதைக்கு பார்த்தோன்னா தோராயமாக ஒரு இரநூத்தி முப்பதுக்கும் அதிகமான இந்த ஹெச் சிக்ஸ் பாம்பர்ஸ், இதில் நிறைய வேரியன்ட்ஸ் இருக்குது. ஹெச் சிக்ஸ் என் இருக்குது, நியூ வேரியன்ட் ஜி இருக்குது, இந்த மாதிரி நிறைய வேரியன்ட்ஸை இப்போ உருவாக்கி வச்சிருக்காங்க. ஸோ சாலிடாக பார்த்தோன்னா இரநூறுக்கும் அதிகமான விமானங்கள் இப்போ இந்த கேட்டகரியில் சைனா கிட்ட இருக்குது. ஒரு அஃபென்சிவ் ஆப்ரேஷனுக்கு நாளைக்கு போகிறாங்க, ஒரு ஸ்டாண்ட் ஆஃப் பிளாட்ஃபார்மாக இருக்கணும்னா இந்த ஒரு பாம்பர்ஸை தான் அவங்க ப்ரைமரியாக யூஸ் பண்ணுவாங்க. ரொம்பவே ஒரு அட்வான்ஸ்டு செட்டாக இதை மாற்றி வச்சிருக்காங்க. பழையபடியாக வந்த விமானங்களில் ரீஃபியூலிங் கெப்பாசிட்டி இல்லை ரீஃபியூலிங் மெக்கானிசம்ன்றது இப்போ நிறைய விமானங்களில் கிடையாது. இப்போ புதுசாக உருவாக்கப்பட்டு இருக்க அந்த விமானங்களில் அதிகமாக ரீஃபியூலிங் கெப்பாசிட்டி இன்னும் நிறைய அட்வான்ஸ்டு மெக்கானிசம்ஸை சைனா கொண்டு வந்திருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இந்த விமானங்களை அந்த ஏர்பேஸில் தரையிறக்கி அதுக்கப்புறம் அங்கேருந்து டேக் ஆஃப் ஆகுறதுன்னு சொல்லிட்டு இதுக்கான ஆக்சஸை அந்த டைமில் ரஷ்யா கொடுத்துருந்தாங்க. இப்போ அதுதான் பெரிய பிரச்சனையாக ரஷ்யாவுக்கும் இருக்கிறதா இந்த ஒரு ரிசர்ச் பேப்பரில் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அமெரிக்காவுக்கும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. காரணம் என்னன்னா, அலாஸ்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் ரொம்பவே அந்த பார்டர்ன்றது ரொம்ப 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 க்ளோஸ். நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க ரொம்ப பெரிய டிஸ்டன்ஸ், பல நூறு கணக்கில் கிலோமீட்டர் இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ரெண்டு நாடுகளுக்கும் ஒரு மத்தியில் ஒரு தீவானது இருக்கு. இதுதான் இந்த ரெண்டு நாடுகளையும் ரெண்டு வல்லரசுகளையும் பிரிக்கக்கூடிய அந்த ஒரு பாயிண்டாக இருக்குது. அங்கேருந்து ஒரு சில மைல்கள் தொலைவில் தான் இந்த ஒரு ஏர்பேஸ் ஆனதும் இருக்குது. இப்போது இந்த இடத்துல நாளைக்கு ஃபியூச்சரில் ஒரு பிரச்சனை வரப்போ இது வந்து அமெரிக்காவுக்கு என்ன விதத்தில் பிரச்சனை ஏற்படுன்றதை முதல்ல நம்ம பார்த்து முடிச்சிருவோம். அப்போ தான் அடுத்தது இதில் ரஷ்யா ஏதாச்சும் தப்பு பண்ணியிருக்காங்களான்றதை நம்ம சரியாக பார்க்க முடியும். ஸோ இப்போ நாளைக்கு தைவான் மேலே சீனா ஒரு அக்ரஷன் பண்ணுறாங்க. அந்த டைமில் இப்போ இன்டெரக்டாக ரஷ்யா ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா இந்த இடங்களை பேட்ரோல் பண்ணுறதுக்கு இல்லை இந்த ஒரு ஏர்பேஸை பயன்படுத்துறதுக்கான அனுமதியை கண்டிப்பாக சைனாவுக்கு கொடுப்பாங்க. ஏன்னா இப்போதைக்கு பார்த்தோன்னா சைனா வந்து ரஷ்யாவுக்கு நிறைய விதத்தில் உதவிகள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நாளைக்கு ஒரு பிரச்சனை சைனாவுக்கு உதவின்றது தேவைப்படுறப்போ ரஷ்யா அதை மறுக்க முடியாது, ரஷ்யா அதை மறுக்கவும் மாட்டாங்க. ஏன்னா இப்போ ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப்ன்றது இந்த ரெண்டு நாடுகளுக்கு நடுவில் ரொம்பவே அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. அப்போது அலாஸ்காவை குறி வச்சு, ஏன்னா அலாஸ்காவில் நிறைய மிலிட்டரி ரிசோர்ஸை இந்த இடத்துல ரஷ்யாவுக்கு எதிராக அமெரிக்கா வச்சிருக்காங்க. F twenty two Raptors, F thirty five, குறிப்பாக நியூக்ளியர் ஸ்ட்ரைக்குக்கு தேவையான அண்டர் கிரவுண்ட் மிசைல் சைலோஸ் நிறைய அலாஸ்காவை மையப்படுத்தி அமெரிக்கா உருவாக்கி வச்சிருக்காங்க. இன்கேஸ் நாளைக்கு ஒரு யுத்தமானது தொடங்கிருச்சுன்னா நேரடியாக அமெரிக்காவில இருந்தோ இல்லை சப்மரைன்ஸ் மூலயமா லான்ச் பண்ணக்கூடிய அந்த மிசைல்ஸை விட முதல் முக்கியத்துவமானது இந்த அலாஸ்காவுக்கு மட்டும்தான் கொடுக்கப்படும். என்னதான் சப்மரைன் மூலயமா ஒரு அணு ஆயுத ஏவுகணையை லான்ச் பண்றதுக்கு அமெரிக்கா நிறைய முயற்சிகள் பண்றதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் அலாஸ்காவுக்கு ஒரு முக்கியமான பங்கு இருக்கு. காரணம், இந்த இடத்துல இருக்கக்கூடிய நியூக்ளியர் மிசைல் சைலோஸ் எதையுமே ரஷ்யாவால் மோஸ்டாக ட்ராக் பண்ண முடியாத அளவுக்கு அமெரிக்கா பல இடங்கள்ல கட்டி வச்சிருக்காங்க. ஸோ இப்படி இருக்கப்போ அலாஸ்கான்றது எந்த அளவுக்கு முக்கியன்றது தெரியும். நாளைக்கு அமெரிக்கா கூட ஒரு யுத்தத்துக்கு இந்த இடத்துல ரஷ்யா மட்டும் தயாராக போறதில்லை. அமெரிக்கா கூட அடுத்த யுத்தம்ன்றது ரஷ்யாவுக்கு வர்றதை விட, ரஷ்யா விசஸ் அமெரிக்கான்றது வரதை விட சீனா விசஸ் அமெரிக்கான்றது சப்ளை செயின்ஸை தவிர்த்து பார்க்குறப்போ இந்த இடத்துல வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமான ஒரு விஷயமா இருக்கு. இப்போ ஸ்ட்ராட்டஜிக்கலி இந்த இடத்துல சைனாவோட பிரசன்ஸ்ன்றது இருக்கப்போ இன்டைரக்டா அமெரிக்கா மேல ஒரு ப்ரெஷரை அவங்களால போட முடியும். அதே மாதிரி ஒரு க்ளோசஸ்ட் டிஸ்டன்ஸ் இது வரைக்கும் நடந்துட்டு இருந்த பிரச்சனையில அமெரிக்காவை வேவு பார்க்கறதுக்கு இல்லை அமெரிக்காவை இந்த அளவுக்கு பக்கத்துல இருந்து பார்க்கறதுக்கு வேற பாசிபிளான சான்ஸ்ன்றது சைனாவுக்கு கிடைச்சதே கிடையாது. ஸோ இன்டைரக்டா இந்த இடத்துல ரஷ்யாவுக்கு ரஷ்யா உக்ரைன் போர்ல உதவி பண்ற டைம்ல ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை சைனா ரஷ்யா கிட்ட எதிர்பார்த்து தான் இந்த வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது அமெரிக்காவுக்கான ஒரு பிரச்சனையாக மாறுறப்போ மிலிட்டரி வைஸ் ரஷ்யாவுக்கு இது என்ன விதத்தில் பிரச்சனையாக மாறுனா, இந்த கேஜிஎஃப் படத்தை எல்லாம் பார்த்துருப்பீங்க, அதில் ஒரு டைலாக் வரும், வீட்டில் இருக்க எலி பிரச்சனையை வேட்டையாடுறதுக்காக ஒரு ராஜநாகத்தை கூட்டு உள்ளே விட்டுட்டீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஏர்பேஸ்ன்றது எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு சொல்லிட்டு நமக்கு இப்போ ஒரு ஐடியா வந்து கிடச்சிருக்கும். இப்போ சைனாவை அந்த இடத்துல அலோவ் பண்ணுறது மூலியமா நாளைக்கு ரிப்பீட்டடாக இந்த மாதிரி ட்ரில்ஸில் ஈடுபடுறப்போ அந்த ஏர்பேஸ் பற்றின சென்சிட்டிவ் இன்ஃபர்மேஷன்ஸை கண்டிப்பாக சைனா கலெக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து எந்த நாட்டை உலகத்தில் நம்புகிறோமோ இல்லையோ, சைனா கிட்ட எந்த நாடு நட்பு நாடாக மாறினாலும் கொஞ்சம் கேர்ஃபுல் டிஸ்டன்ஸில் வச்சுக்கிறது, இல்லை அவங்கக்கிட்ட ரொம்ப சென்சிட்டிவ் டேட்டாவை ஷேர் பண்ணாத வரைக்கும் தான் அந்த நாடுக்கு, சைனாவோட நட்பு நாடுக்கு ஒரு சேஃபஸ்ட் கேமாக அது இருக்கும். இன்கேஸ் கொஞ்சம் நம்ம இடம் கொடுத்தாலும் இடம் கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் அவங்க ட்ரை பண்ணுறதை ட்ரை பண்ணிட்டு தான் இருப்பாங்க. நம்ம அவங்களுக்கான ஆக்சஸை கொஞ்சம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னா அதை பிடிச்சிக்கிட்டு நம்மளோட டெக்னாலஜியை ரொம்பவே நோண்ட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ நான் சொன்ன இந்த டேட்டாஸ் இருக்குல்ல, சென்சிட்டிவான விஷயம், அது மட்டும் இல்லாமல் சைனாவுக்கு இது வருங்காலத்தில் மேபி யூஸ் ஆகலாம்னு சொல்லிட்டு, அது நாளைக்கு ஒரு வேளை ரஷ்யா விசஸ் சைனான்ற அந்த ஒரு பிரச்சனை வரப்போ இந்த ஒரு ஏர்பேஸ் பற்றின, ஏன்னா ரஷ்யாவோட நியூக்ளியர் ஸ்ட்ராட்டஜியில் இதுக்குன்னு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இடம் இருக்குது. ரஷ்யாவுக்கு நாளைக்கு ஒரு பிரச்சனை வரப்போ இந்த இடத்துல இருந்து மிசைல்ஸை லான்ச் பண்ணுறது இல்லை இந்த இடத்துல இருந்து பாம்பர்ஸை பயன்படுத்துறதுன்னு சொல்லிட்டு ரஷ்யா இதை ஸ்ட்ராட்டஜிக்கல் லொக்கேஷனாக மாற்றி வச்சிருக்கப்போ, அதுவே நாளைக்கு சைனா கூட ஒரு பிரச்சனை வரப்போ ரஷ்யாவுக்கு ஒரு நெகட்டிவ் ஷேடாக இல்லை ரஷ்யாவுக்கு ஒரு நெகட்டிவ் பாயிண்டாக மாறுறதுக்கான வாய்ப்புகளுமே அதிகமாக இருக்குது. இதை இந்த டாக்குமெண்ட்டில் ரொம்பவே தெளிவாக சொல்லியிருக்காங்க. ரஷ்யா தேவையில்லாமல் சைனாவை அவங்களோட நாட்டுக்குள்ளே விட்டு நாளைக்கு ஒரு வரப்போகிற ஒரு பிரச்சனைக்கு இன்னைக்கு ஒரு தொடக்கத்தை போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு, இதை ஜப்பானை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட்டாக அமெரிக்காவுக்கு ஃபேவராகவும் ரஷ்யாவுக்கு ஃபேவராக பேசாத மாதிரி இருந்தாலும் இன்டைரக்டாக இதுவுமே இந்த ரெண்டு நாடுகளுக்குள்ள இருக்க ஒரு நட்பை வெளி உலகத்துக்கு தப்பாக போர்ட்ரேட் பண்ணுறதுக்கு அவங்களும் கொஞ்சம் ட்ரை பண்ணியிருப்பாங்க. ஏன்னா யாருமே இந்த இடத்துல ஓப்பனான எல்லா விஷயங்களையும் சொல்லிட மாட்டாங்க. ஆனால் இவங்க சொல்லியிருக்கிறதுல ஒரு விஷயம் மட்டும் உண்மை, சைனாவை நம்பி உள்ளே அனுப்புறது ரஷ்யாவுக்கு என்னைக்கா இருந்தாலும் ஒரு பிரச்சனை தான். இதில் நம்ம இந்தியாவுக்கும் நிறைய கன்சர்னிங்கான ஒரு விஷயம் இருக்குது. இரநூத்தி முப்பது பாம்பர்ஸ்ன்றது சாதாரணமாக ஒரு நம்பர் கிடையாது. நாளைக்கு இன்கேஸ் நமக்குள்ள ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா இதில் பல விமானங்கள் நம்மளை நோக்கி திரும்பும், கண்டிப்பாக வரும். அது எல்லாத்துக்கும் இந்தியா ரெடி ஆகணும். நமக்கான ஆயுதங்களை நம்ம உருவாக்குறது, அதிகப்படியான ஆயுதங்களை உருவாக்குறதுன்னு சொல்லிட்டு நம்மளோட ஆயுத உற்பத்தியை இந்தியா இன்னமும் கூட்ட வேண்டிய கட்டாயத்துக்கு கண்டிப்பாக தள்ளப்படும் இந்த சைனாவோட இந்த ஒரு மிலிட்ரி வளர்ச்சியால். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.